அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா காடை குஞ்சை பற்றின வீடியோ தான். காடை குஞ்சு வந்து ஒரு நாள்லேருந்து முப்பது நாள் வரைக்கும் அதை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ட்ரைனிங் மாதிரி இன்றைக்கி நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அதாவது இது ஒரு ப்ராஜெக்ட்டு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. வந்து அந்த காடை குஞ்சை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ எல்லா டவுட்டும் என்கிட்ட கேட்டாங்க, நான் சொல்லியிருக்கேன். அதுவும் போக ப்ராஜெக்ட்னால் சின்ன சின்ன பொருளை வச்சு தான் பண்ணுறது. ஸோ கம்மியாக உள்ள அளவில் கூடு, அப்புறம் அதில் இருக்கக்கூடிய குஞ்சுகள், அப்புறம் இரை, ஸோ தண்ணி வைக்கிறது, இரை வைக்கிறது எல்லாமே நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம். அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நாங்கள் வந்து எல்லாமே நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம். ஃபஸ்ட்டு இந்த காலேஜ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்குது. சதகப்துல்லா அப்பா காலேஜ். அந்த திருநெல்வேலியில் வந்து சதகப்துல்லா அப்பா காலேஜ்னு சொல்லுவாங்க. இந்த காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட் வந்து வந்திருந்தாங்க. வந்து என்கிட்ட வந்து எல்லாமே ட்ரைனிங் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னா சுவாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருந்தாங்க ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு. ஸோ அது மூலியமாக தான் இன்றைக்கி வந்து எல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓரளவுக்கு எல்லாமே எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் எல்லா டவுட்டும் நாங்களும் கிளியர் பண்ணோம். ஸோ அவங்களும் அந்த படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் எல்லாமே நல்லபடியாக கேட்டாங்க. ஸோ எல்லாமே நாங்கள் நல்லபடியாக ரெடி பண்ணி அவங்கக்கிட்ட நாங்கள் கொடுத்து அனுப்பியிருக்கோம். அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பா வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
ப்ரௌன் கலரா மேம் ஸ்பாட்ஸ்லாம்?
ஆ ஸ்பாட்ஸ் வராது, வெறும் ப்ரௌன் கலர் மட்டும் இருக்கும்.
ஃபீமேலுக்கு, மெயிலுக்கு.
ஆமாம், மெயிலுக்கு. ஃபீமேல்க்குனா உங்களுக்கு வந்து கழுத்தில் வந்து ஒரு மாதிரி கருப்பு கலரில் பொட்டு பொட்டாக இருக்கும், புள்ளி மாதிரி இருக்கும், பிளாக் கலரில் இருக்கும்.
ம் பிளாக் கலர் அதான்.
ம்
இதெல்லாம் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கலாம்.
ஆமாம், பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் தெரியும்.
இப்போ இந்த முயல் வ- வ- இது வளர்க்குறீங்கல்ல ரேபிட்.
ஆமாம், இது என் பொண்ணுக்காக வாங்கிட்டு வந்தேன். ம் இது ஒன்றுமே இல்லை, வெறும் கீரை கூட கிடையாது. சும்மா எல்லாம் வீட்டு சாப்பாடை கொடுத்தே வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்,
அது நான் இது கேரட் பீன்ஸ்லாம் நல்லா சாப்பிடும்.
மேம் இது கேட்க மறந்துட்டோம். இதுக்கு வந்து
கேரட் பீன்ஸ் வந்து போடக்கூடாது பெரும்பாலும்.
அப்படியா?
ஆமாம்,
சாப்பாடு கொடுக்க முடியாது மேம் காடைக்கு. ரைஸ் சாப்பாடு கொடுக்கவே முடியாது.
ரைஸ்லாம் கொடுக்க முடியாது. ம் கொடுக்க முடியாது. வேணால் முட்டை கரு வேணால் கொடுக்கலாம்.
அரிசி
மஞ்சள் கரு இருக்கா, அந்த மஞ்சள் கருவை வேணால் அவிச்சு உதுத்து ஆ ஆ உதுத்து வேணால் கொடுக்கலாம்.
ஆ இப்போ பதிமூணு நாளுக்கு அப்புறமா?
அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அது தினைக்கு கொடுக்கலாமா?
ஆனால் அதை மட்டுமே கொடுக்க முடியாதுல்ல?
மஞ்சள் கரு இருக்குல்ல, கருவை வந்து நல்லா உதுத்து கொடுக்கலாம். அவிச்சு வதக்கக்கூடாது, எண்ணெயில் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிடாதீங்க.
அவிச்சது கொடுக்கலாம்.
அவிச்சு கொடுக்கணும்.
ஆனால் அதை மட்டும் மத்தியானத்துக்கு கொடுத்து பண்ண
அது மட்டும் அதே மதியம்
கொடுக்கலாம், அதை மட்டும்
முடியாது மேம்.
கொடுக்கலாமா?
மத்தியானத்துக்கு கொடுக்கலாம்.
டெய்லி
ஓ, அதையும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். அது ஒரு அது ஒரு உணவு வேணால் சேர்த்துக்கோங்க.
டெய்லி ஒரு நாள் கொடுக்கலாம். டெய்லி
சரி மேம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாமா?
மஞ்சக்கரு ப்ரோட்டீன் தானே, கொடுக்கலாம்.
ம்.
காலையில் உங்கள் ஃபீட், நைட் உங்கள் ஃபீட், மத்தியானம் ஃபுல்லாக இவங்க.
ஆ கொடுக்கலாம்.
இப்போவே எட்டு ஃபீடு இதுல நாங்க செலக்ட் பண்ணோம்.
அதை எடுத்து போடு. காற்றுல ஆடுது.
பண்ணிடலாம்.
பண்ணிக்கிறீங்களா?
மேம் பண்ணிடுவோம்.
ஆ.
முடிஞ்ச வரைக்கும் அந்த கேரட் இதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க.
மேலே எடுத்து போடு.
அது மட்டும் வேண்டாம்.
ஆ இல்லை மேம், அதுவும் வந்து
மடித்து போடு, காற்றுல ஆடுது.
நீ எதை மேம் உனக்கு
மைனஸில் நாங்கள் போய் சேர்ப்போம். இது வந்து
ஆ
நீ எல்லாம் சொல்ல சொல்ல நான் மட்டும் சாப்பிடுவேன்.
கொடுக்கவே கூடாதுன்ற லிஸ்ட்டில் நாங்கள் கொண்டு வந்துடுவோம்.
அது யாராவது ஒருத்தர் மட்டும் ரெடி பண்ணுங்க. எல்லோரும் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் டேமேஜ் ஆயிரும்.
ஆ, நீ நான் சொல்றத நீ எடுத்துக்கிற.
மேம் ஒரு ஆள் ஒரு இதுதான் எடுப்போம். ஒரு ஆள் தான் அஞ்சையும் அப்படி தான் கொண்டாடுற மாதிரி.
இல்ல, நான் கேட்டது எடுத்துட்டு என்கிட்டயே எடுத்துருக்கா.
நீங்கள் இப்போ தரதுல மேல் அண்ட் ஃபீமேலாம் கலந்து தான் தரீங்க.
கலந்தான் இருக்கும்.
ஃபுல்லாக ஒயிட் கிடையாதோ மேம்?
ஃபுல்லாக ஒயிட் இருக்காது. இப்போ உங்களுக்கு கொடுக்குறதுல எல்லாத்துக்கும் ஒவ்வொரு குஞ்சு கொடுத்துருக்கேன். ஒயிட் குஞ்சு எல்லாருக்கும் ஒவ்வொரு குஞ்சு வரும்.
மிச்சதெல்லாம்?
மிச்சதெல்லாம் ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும்.
ம். இந்த ஒயிட் குஞ்சுங்கல்ல, அது இப்போ வேற ஸ்பீஷிஸாக தானே இருக்கும்.
ம்
ஆமாம், பாப் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க.
அது என்னது?
வேறு ஒன்றும் பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், அவ்வளோதான்.
ம்
அது ஃபேன்சி ஐட்டத்தில் சேர்ந்தது.
ஆ.
வெள்ளைக்காடை வந்து ஃபேன்சி வளர்க்குறதுக்காக ஆசைப்படுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி அதுக்கு இதுக்கும் மீட் எல்லாமே ஒன்று தான்.
ஒன்று தான்.
ம் எல்லாமே ஒன்று தான்.
சாப்பாடு எல்லாமே ஒன்று தான். வேறு ஃபீட் எக்கு எதாண்டி
ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறமா.
இல்லை, வேறு எதுவும் ஐட்டம் இல்லை. இந்த ஐட்டமே கொடுத்தாலே போதும்.
சாப்பாடெல்லாம் கொடுக்கவே முடியாது.
ம் நம்மளை மாதிரி ரைஸ் எதுவுமே கொடுக்க, கோழி குஞ்சு கொடுக்குற மாதிரிலாம் இதுக்கெல்லாம் கொடுக்க முடியாது.
ஆ ம்
என்ன எக்கு கொடுப்பீங்க?
கோழி குஞ்சுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன வேணாலும் கொடுக்கலாமே.
தண்ணி தெளிப்பீங்க.
இது வந்து அப்படி கிடையாது.
ஆமாம், அப்படிதான் நினச்சோம்.
இது வந்து நம்ம என்ன எந்தெந்த ஃபீடோ அது கொடுக்கணும், அதுக்கு தகுந்தாப்புல
எல்லாமே கொடுக்கலாமா? எல்லாமே கொடுக்கலாமா? எத்தனை ஒரு அஞ்சு குஞ்சுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? எத்தனை எக் மாதிரி வரும்?
ஒரு நாளைக்கு ஒன்று தான்.
அஞ்சு.
ஆமா.
அது கொஞ்சம் தானே.
அஞ்சு குஞ்சுக்குமே ஒரு எக் போதுமா?
ஒரே போதுமா?
போதும். அதே சாப்பிட்டு மிச்சம் தான் கிடக்கும்.
எக்குனா எப்படி மேம்? பிராய்லர் எக் கொடுக்கலாமா? நாட்டுக்கோழி தான் கொடுக்கணுமா?
பிராய்லர் கொடுக்கலாம். இது மஞ்சள் கருது நம்ம அவிச்சு தானே கொடுப்போம், கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ம்
எடுத்துட்டியா நீ எக்கு?
அந்த டப்பு தண்ணி வைக்கிறது அதெல்லாம் நீங்களே கொடுத்துருவீங்களா?
வேற என்ன இருக்குது? வேற என்னெல்லாம் இருக்குது?
எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம்.
ஆ சொல்லதான்.
இறா வைக்கிற தட்டு, தண்ணி வைக்கிற டப்பா, பல்ப் லைன் எல்லாமே கொடுத்துட்டேன்.
Mix fish paste.
கூண்டும் அதே மாதிரி கொடுத்துட்டேன். குஞ்சும் அதே மாதிரி நானே கொடுத்துருவேன். இறையும் மட்டும் எல்லாருக்கும் ஒவ்வொரு கவரில் இறை கொடுத்துருவேன்.
இப்போ பதிமூணு நாள் லைட்டு தான் அப்படி பார்த்துட்டு இருக்கணும். காற்று பட.
ஆமாம், பதிமூணு நாள் லைட்டு தான் பார்க்கணும்.
ஆனால் முப்பது நாள் வரைக்கும் காற்று படக்கூடாது.
இல்லை, அப்போ அதுக்கப்புறம் பண்ணல, பதிமூணு நாள் தான். அதுக்கு அங்கிட்டு நீங்கள் அந்த கவர்லாம் ஓப்பன் பண்ணிட்டு ஃப்ரீயாக அதிலே ஃப்ரீயாக வளர்க்கலாம்.
பதிமூணு நாள் தான். நம்ம இந்த கோழி குஞ்சு
அப்படியா?
ஆ வளர்க்கலாம்.
வளர்க்குற மாதிரி சும்மா
கீழே அந்த பேப்பர் தேவையில்ல. பேப்பரை தூர எடுத்துகிட்டு டேரெக்டாக எச்சம் வந்து கீழே விழும், தரையில் விழும்.
இதுக்கு ஏதாவது கொஞ்ச நாள் திறந்து விட்டு நடக்க விடணும் அப்படி எதுவும் இருக்கா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
அந்த கூ இப்போ நீங்கள் தாரீங்களா கூண்டு, அதுக்குள்ளேயே நாங்கள் லாஸ்ட் வரை வைக்கலாமா?
அப்படி விடலாமா?
வைக்கலாம்.
வைக்கலாமா? பறந்துருமா?
அதை கணக்கு பண்ணி தான் உங்களுக்கு நான் அதை ரெடி பண்ணி கொடுத்தது.
ம்
அஞ்சு குஞ்சுமே தாராளமாக அந்த இடத்துல ஃபுல்லாக கடையை
ஆ ப
மேம் இவ்வளோ சைஸ்லாம் வருதே, அதெல்லாம் இவ்வளோ இவ் முப்பது நாளில் வராதா?
மறைச்சு வளர்க்கலாம். இவ்வளோ தான் வரும். இவ்வளோ சைஸ் வர்றது வந்து நீங்கள் அறுபது நாள் காடை நீங்கள் சொல்கிறது இவ்வளோ தான் வரும், சின்னதாக தான் வரும்.
அறுபது நாள். அப்போ முப்பது நாளாக இவ்வளோ தான் வரும். அப்போ அது கேஜ்லேயே பத்திரும் அஞ்சுமே.
அப்போ நாங்கள்
ஆமாம், இந்த கேஜுக்கே போதும், இந்த கேஜே போதும்.
இதே எங்களுக்கு அப்போ இரநூத்தி நாற்பது கிராம் வரணும். எங்களுக்கு ஒரு இரநூறு கிராம் வந்துட்டாலும்.
இரநூத்தி நாற்பது கிராம்ங்கிறது நான் என்ன சொல்கிறோம்னா, நல்லா இறை அதிகமாக போட்டு
பயங்கரமாக தான். அது
ஆ.
அதிகமாக
எதுக்கு மேம் இரநூத்தி நாற்பது வரத்துக்கு நம்ம எந்த ஃபீட் பெஸ்ட்? இந்த யோக்கா அந்த மஞ்சக்கரு வருமா, இல்லை அந்த கோதுமை இது வருமா, இல்லை கீரை வருமா?
கோதுமை தவிடு தான் வரும்.
ம்.
அதை சொல்கிறோம்ல, சுடுதண்ணியில் போட்டு நம்ம ரெடி பண்ணி வைக்கிறது,
ம்
ஆமாம். ம்.
அதில் வேணால் கொஞ்சம் நல்லா ப்ரோட்டீன் நல்லாயிருக்கும், நல்லா வரும்.
கோதுமை தவிடு.
கோதுமை தவிடில் வரும்.
புரோட்டீன் அதிகமாக கோதுமை தவிடுனா நம்ம கடையில இருந்து மாவு வாங்கக்கூடாது, நம்மளே பண்ணணும்.
ம்
கடையிலேருந்து வாங்கலாமே, தவிடு தானே வாங்கலாமே.
கோதுமை தவிடும் தனியாக கிடைக்கும்.
ஆ
தவிடு கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும்.
இல்லை, இப்போ வீட்டில் மாவு இருக்கும்ல, இந்த ரே இதில்.
ஆமாம், ரேஷனில் அரைச்சது சொல்கிறீங்களோ?
ஆ
ஆ, அது வேணால் அந்த தவிடு கிடைச்சாலும் போதும். சலிக்க தானே செய்வோம், சலிச்சு கிடைச்சாலும் போதும்.
ஆமாம் ஆமாம்,
ம்.
அதனால போடலாம்.
அதுவும் போடலாம்.
அப்போ நல்ல ஈல்டு வர்றது அந்த கோதுமையில தான் வரும்னு சொல்றீங்க.
ஆமாம், கோதுமை நல்லா ஈல்டு வரும்.
நீங்கள் கொடுக்குறதுல எவ்வளோ ஈல்டு வரும்?
நான் கொடுத்ததுலா நான் கொடுத்தது முக்கால்வாசி இதை இப்போ வரைக்கும் சொல்லணும்னா அகத்திக்கீரை நல்லா பெஸ்ட்டு.
ஆ
அகத்திக்கீரை நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ
இற செலவை குறைச்சேன். மத்தியானம் மத்தியானம் கொடுத்து இற செலவை குறைச்சேன். ஆனால் முட்டை கடைக்குன்னு போகையில் முட்டை கடைக்கு ஃபுல்லாக லேயர் ஃபீடு மட்டும் தான் கொடுக்கணும்.
ம்.
ம்.
நம்ம எந்த ஒரு இந்த கீரை கூட அதுக்கு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. அது பெருசாயிரும்ல.
ம், பெருசாயிரும், முட்டை விடாது.
விடாது.
கொடுக்கலாம், ஒன்றும் செய்யாது. அது பாட்டு தான் நிற்கும்னா முட்டையே விடாது.
ஏன்னா முப்பது நாளுக்கு மட்டும் இந்த இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் பண்ணிக்கலாம். இற செலவை குறைக்கிறதுக்கு நம்ம எல்லாம் செஞ்சுக்கலாம்.
ம்.
இப்போ உங்கள் ஃபீடை மட்டும் நாங்கள் கொடுத்தோன்னா எவ்வளோ வளரும்?
சூஸ் பண்ணிக்கோங்க, அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் வளர்ச்சி.
அவங்களே வரும்.
ம்.
இப்போ வீக்லி ஒன்ஸ் செக் பண்ணால் போதும்ல மேம் வெயிட்டு?
ஆ, போதும் போதும்.
வீக்லி ஒன்ஸ்னால் அப்போ எங்களுக்கு எவ்வளோ கிராம் கூடிருக்கும் மேம் ஒரு வாரத்துக்கு கணக்கு பார்க்கும்போது?
இப்போ கொண்டு போய் உங்களுக்கு எட்டு கிராம் இருக்குல்ல, கரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா நாற்பது டு
ஆமாம்,
ஐம்பது ஐம்பது வந்துடும்.
ஐம்பது கிராம் வரும்.
ஐம்பது கிராம்.
இப்போ நாலு வாரம் முப்பது நாள்னா நாலு வாரத்துக்கு ஐம்பது ஐம்பதுன்னா ஏப்பம் வந்துடும்.
நாற்பது டு ஐம்பது கிராம். ஆ, அப்படி வரும். இப்போ ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் செக் பண்ணையில் முப்பத்தஞ்சு கிராமாவது இருக்கணும். இருந்தால் தான் உங்களுக்கு அந்த வளர்ச்சி வந்து அந்த கரெக்டாக ஒரு மாதத்துல உங்களுக்கு வரும். ஐம்பது ஐம்பதாக கூடணும்.
ம்.
அது மாதிரி இறையோட அளவையும் மெஷர்மெண்ட் போட்டு வைக்கணும்.
அது ஏதாச்சும் இப்போ கொஞ்சம் டல்லாக ஆகுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை எப்படி மேம் கண்டுபிடிக்கிறது?
அது
ஒழுங்காக தான் இருக்குது அப்படின்னா
டல்லாக ஆகுதுன்னா ஒரு மாதிரி ரெக்கையை தொங்க போட்டு டல்லாக நிற்கும்.
சாப்பாடு எதுவும்
அதுவே இருக்கும், பார்த்தாலே தெரியும்.
அது அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பாடு கொடுத்தா நல்லாயிருமா?
அதெல்லாம் நல்லாகாது. அது என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும், பார்த்துட்டு தான் கொடுக்கணும்.
அவ்வளோதானா? டானிக்
ஒன்ஸ் இது போயிட்டுனா அவ்வளோதானா மேம்?
அவ்வளோதான். காடை வந்து உங்களுக்கு டக்குன்னு ஒரு மாதிரி தூங்குற மாதிரி தூங்கும், டக்குன்னு அடிச்சிடும்.
என்ன அம்மா?
அதான் ஒன்று. கோழி மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் டிசீஸ் எதுவுமே வராது.
ஆனால் அவ்வளோ சீக்கிரம் எதுவும் வராது, டிசீஸ் அவ்வளோ வராது.
வந்துருச்சுன்னா தாங்காது.
ஹலோ, ஆ குட் மார்னிங் மேம்.
எதுவுமே வராது, ஆனால் வந்துருச்சுன்னா தாங்காது.
ஆமாம்.
மேம் நான் வளக்குடி பேசுகிறேன். ஆ வாங்கலை, அவங்க எந்தெந்த ஃபீட் கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆ ஓகே மேம், அதான் வந்துட்டோம்னு சொல்றதுக்கு தான் ஃபோன் அடித்தேன். மேம்கிட்ட வேணால் பேசலாம். மேம்கிட்ட ஆமாம் மேம், நான் வீட்டுக்கு போயிடுறேன். மேம்
எதுக்கு இருக்கட்டும், பரவாயில்ல.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள்.
எங்கள் மேம் மேம் எங்கள் ஸ்டாஃப்
ஆமாம் மேம், மேம்கிட்ட பேசுகிறீங்களா?
ம்
அந்த மேம்கிட்ட.
எங்கள் மேம் மேம் எங்கள் பேர்
ம் அஸ்ஸலாமு அலைக்கும். ம் ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நான் சொல்லி அனுப்புகிறேன். சின்னம்மா. ம், அக்கா பொண்ணு தான் அவ. ம், நல்லா இருக்கா. ஆ, சரி சரி.
ம்.
ம், கண்டிப்பாக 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 நான் சொல்லி அனுப்புகிறேன்.
எக்குனா எப்படி?
ம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
மஞ்சக்கரு மட்டும் கொடுக்கலாம்.
ம்,
வீட்லயே கொடுக்கக்கூடாது.
ஒயிட் எதுக்கு
நேற்று கொடுக்கக்கூடாது.
இந்தாங்க.
மஞ்சள் மட்டும் உரிச்சு போடணும்.
இந்த
Ma'am. Ah, okay okay ma'am. Ah ah okay. நம்ம ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துக்குவோம்.
ம்.
மேம்க்கு காமிக்கணும். பாப்பா.
மேம், நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணுமா மேம்?
எடுத்துக்கோங்க.
இல்லை, நீங்கள் இதே நாங்கள் எடுத்ததை நீங்கள் உங்களோட சேர்ந்து.
இல்லை, நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ஃபோட்டோ.
ஆ, எடுக்கலாம்.
நான் எடுக்கிறேன்.
வேறு எதுவும் டவுட் இருக்கா? வேறு எல்லாம் கிளியராக இருக்கா?
ம்.
எதுக்கு ஒயிட்டு கொடுக்கறது கேட்கல.
அது வேஸ்ட்.
வெள்ளைக்கரு எதுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு
சரி.
இங்கே கோதுமை தவிடு வீட்டில் கோதுமை இருக்கு.
நான்
இருக்கு அவங்களுக்கு பாக்கெட்.
நான் கீரை கொடுக்காட்டி
உனக்கு கீரை வேணும்னா என்கிட்ட சொல்லு, நான் வேணா கொண்டு வரேன். எங்கள் வீட்டில் கீரையும் இருக்கு.
என்கிட்ட கீரை தான் இருக்கு.
கீரை தான் எனக்கும் கிடைக்கும்.
இதையும் அப்படியே எடுத்துருங்க.
நான் கோதுமை தவிடு வச்சுருக்கேன், என்கிட்ட நிறைய இருக்கு.
எனக்கு எக்கு தான் கிடைக்கும். எல்லாருக்குமே கிடைக்கும்.
ம். எனக்கு என்னையவே எங்களை கொடுக்க சொன்னாலும் நான் கொடுத்துருவேன்.
சரி, இன்னும் எட்டனா இருக்குல்ல.
ஏன்னா ஒரு நாளைக்கு
அப்போ நான் எல்லாத்தையும்
அவங்க கொடுக்குற
வாங்கிட்டு வாங்கிட்டு ஒரு சின்ன பெத்தா முட்டை மட்டும் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
அவங்க கொடுக்குற ஃபீடும் கொடுக்கணும்ல, அது எவ்வளோன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க.
அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்.
அது நான் கொடுத்தா
அப்போ நான் போயிட்டு வரேன். நீ முட்டை கொடுக்கலாம்னு அது சொல்லு.
எதுக்கா?
செத்து போயிட்டோ.
கூட ஆள் ஆட்டோமேட்டிக்காக வச்சு கொண்டு வந்தேன்.
வண்டியில் கொண்டு வரல, ஒன்று ஒன்று அப்படி தான் ஆகும்.
குரூப்பில் போட்டுருவாங்க.
ம், ஓகே. நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
ம். குரூப்பில் போட்டு.
எப்பவுமே இறங்கி கீழே விழுத மாதிரி தான் ஓடும்.
க்ளோஸ்
காடை.
பார்த்து
ம், சரியான போஸ் கொடுக்க.
நீ தூரமாக தள்ளி
பக்கம்.
நல்லா இருக்கும்.
இது வளர்ந்ததுக்கு அப்புறம் கடிக்காதோ?
அது தூக்குங்க.
கடிக்கலாம் செய்யாது, அப்படிலாம் கொத்தாது.
இது தூக்குங்க இப்படி இப்படி தூக்குங்க.
இந்தா பிடிங்க. சும்மா இப்படி பிடிங்க, ஒன்றும் செய்யாது.
காடையை கிடைக்குது.
ம், இப்படி பயப்படுறீங்களே.
எப்படி தூக்கணும்?
கீழே விழுந்துடாது, கீழே விழுந்துடாது.
எடு, தூக்குங்க
இல்ல, இப்படிதான் தூக்கணுமோ? இப்படியே தூக்கணும்.
சும்மா வந்து இப்படி பிடிச்சாலே போதும்.
ஆ, எடு எடு வீடு. கீழே விழுந்துடாம.
எடுத்துருங்க, எடுத்துருங்க. எவ்வளோ இருக்கு?
உன் ஃபோன் போட்டோ.
ம்.
இதோ இதுலேருந்து இதோ அவங்க எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
எடுக்கணுமா?
நல்லா இருக்கலாம்.
ஆமா, இதோ இதுலேருந்து ஒன்று எடுக்கணுமா?
எடுத்துட்டேன், போதும்.
இப்படி பயந்தாங்கன்னா வளர்க்க முடியாது, கஷ்டம். இந்தாங்க பிடிங்க.
கீழே விட்டுறாத. பதறிக்கோ.
இப்படி ப பயந்தீங்கன்னா ஒருத்தருமே வளர்க்க முடியாது.
விட்டுறாதானே? விட்டுறாத, விட்டுறாத.
ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
விட்டுறாத. அது ஃபர்ஸ்ட் வச்சு
அது பாட்டுக்கு ஏறி போகுது.
அது பாட்டுக்கு ஏறி தான் போகும்.
ஆக்டிவா இருக்கு.
கீழே விட்டா ஒரே ஓட்டம் தான் ஓடும்.
அப்படியா?
ஓ,
காலையில் ஹேட்ச் ஆனது மாதிரி தெரியல பார்த்தா.
ஆமா தெரியல.
ஆ, நாங்க வந்து எப்படி எதிர்பார்த்தோம்னா அப்படியே சும்மா அப்படியே சைலண்டா.
சும்மா அது பாட்டு சைலண்டா உட்காந்துருக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
ஹேட்ச் ஆனால் மூணு மூணு மணி நேரத்தில் இறை எடுக்கும்.
அப்படியா?
ம்.
கோழி குஞ்சு கூட ஒரு நாள் டைம் எடுக்கும். இது அப்படிலாம் கிடையாது.
ம்.
இது மூணு மணி நேரத்தில் எடுக்கும்.
இது எத்தனை மேம் இங்க இருக்கு கவுண்ட்டு?
இதில் மொத்தம் எத்தனை அறநூறு குஞ்சு இருக்குது.
ஆ, அறநூறு இருக்குண்ணே.
அறநூறு.
ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு.
அறநூறு.
ம்.
ஆ, அந்த ஒயிட்லாம் படுத்துருக்கோ.
நம்ம சும்மா படுத்துருக்கு, நெருக்கமாக கிடக்குல, ஓப்பன் பண்ணாமல் இருந்தோமா, அதனால அப்படி
ம்.
ரொம்ப முப்பது நாள் வரைக்குமே கடிக்கலாம் செய்யாதுல்ல மேம்?
கடிக்கலாம் செய்யாது. எப்போவுமே கடிக்காது.
என்னடி கொத்துது பாரு.
ம்.
கோழி குஞ்சு விட குட்டி சைஸ். தானம்.
கடிக்காது,
வலிக்கே காணோம்.
சும்மா இது பண்ணும், கடிக்கலாம் பண்ணாது.
நல்லா இருக்கு. சத்தம் போடுது.
சத்தம்
ஆமா, நல்லா இருக்கு இது கேட்க.
நம்ம வரும்போதே சவுண்ட் கேக்குதுண்ணா.
இப்போதான் சவுண்டு விடும்.
நடுவுல ஒரு எல்லோ தூங்குதோ?
ஆமாம், தூங்குது,
குளிர்லயே வைக்கக்கூடாது அப்படிதானா?
படுத்துருக்கு, அவ்வளோதான்.
குளிர்லயே வைக்கக்கூடாதுங்களா?
இப்போ நீங்க லைட்ல வைக்கல?
அந்த லைட் வச்சு இல்ல, எவ்வளோ
இப்போ நம்ம நெருக்கமாக போட்டிருக்கோம்ல,
அதனால.
குளிரா இருந்தாலும் நல்லா சுத்தி அடைச்சிட்டு அந்த லைட் வச்சுட்டா குளிர் தெரியாதா?
வேணும் வேணும் தெரியாது. இப்போ நெருக்கமாக போட்டிருக்கோமா, அதனால் ஒன்றுக்குள்ளே சூடு வந்து ஒன்றுக்கு இருக்கும். அப்படிங்கிற ஒன்றும் செய்யாது.
அதனால. ம்.
ஐயோ, இது இது வந்து அது கண்ணை கொத்துது.
தனியாக விட்டால் தான் அதுக்கு தனியாக லைட்டு போடணும். சும்மா கொத்தும்.
ஹீட்டு.
ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு அப்படிலாம்
அது சேட்டை ரொம்ப சுட்டி குட்டி
இது ரொம்ப ஹீட்,
பண்ணக்கூடாது.
குட்டி குட்டி
ரூமே ரொம்ப ஹீட்டா இருந்தாலும் அதே மாதிரி தான் நம்ம பண்ணணுமா? லைட் போட்டு ஃபுல்லா அடைச்சு
பண்ணி தான் ஆகணும். ரொம்ப இந்த மாதிரி ஹீட்னஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டு மட்டும் போட்டால் போதும், சுற்றி அடைக்க வேண்டாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு வேர்க்குதுல தெரியும், இந்த மாதிரி வேர்த்துச்சுன்னா இது பண்ண வேண்டாம், சுற்றி அடைக்க வேண்டாம், பல்பு மட்டும் போட்டால் போதும்.
விடுங்களேன்.
ரொம்ப குளிர்ந்துச்சு அப்படின்னா சுற்றி ச சர்வ சாக்கு ஏதாவது ஒன்று தூக்கி போட்டு அடைச்சிக்கணும்.
இப்போ நீங்க இதுக்கு எதுவும் கொடுக்கல இல்லையா?
எதுக்கு இதெல்லாம் எதுவுமே கொள்ள ஹேச்சிங்கே அப்படி தான் இருக்குது.
ம்.
நீங்கள் கொண்டு போய் தான் இறை கொடுக்கணும்.
ம்.
கொண்டு போய் ஃபஸ்ட்டு தண்ணி வைக்கணும், அதுக்கப்புறம் தான் இறை கொடுக்கணும்.
அது வரைக்கும் தாங்கும்.
ஒன்றுமே இன்னும் நைட்டு வரைக்கும் இன்னும் நைட்டு வரைக்கும் ஒன்றும் செய்யாது.
ஒரு குஞ்சு பொரிச்சு இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் ஒன்றுமே செய்யாது.
இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் ஒன்றுமே பண்ணாது.
இருபத்தி நாலு வரைக்கும் எங்கேனாலும் ட்ராவல் பண்ணி கொண்டு போகலாம். ஒன்றுமே.
சென்னை வரைக்கும் நாங்கள் அனுப்பியிருக்கோம்ல, வந்து வாங்கிட்டுலாம் போயிருக்காங்க.
அது வச்சிருக்கு நல்லாமே இருக்குது கண்ணெல்லாம்.
சரி, அவ்வளோதாங்க.
உயிரோட தான் இருக்குது, ரொம்ப வீக்காக இருக்குது,
இது துடிச்சிச்சு.
ம்.
வீக்காக இருக்குது.
காப்பாற்ற முடியாதா?
ம்
காப்பாற்ற முடியாது.
ஆ, ஆம்புலன்ஸ்ல கொண்டு போகணும்.
உங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டு நேரத்தில் உங்களுக்கு புதுசாக
ரொம்ப குட்டியாக இருக்கு. அவ்வளோதானா?
ம்
ஒரு நாள் குஞ்சு தான் எப்படி சொல்ல, அது முப்பது நாள் தான் அது அவ்வளோதான் இருக்கும். ஒரு இரநூறு கிராம் தான் வளரும். கோழி குஞ்சு மாதிரிலாம் இல்லை.
சரி, வளர்ந்துருமா அது?
இப்போ வந்து எட்டு கிராம் இருக்கு.
கொடுத்துட்டா?
சுத்திரும்.
ம், ஒன்று ஒன்றா கொடுத்துரு.
ம்
சுத்து சுமையா.
ஒயருக்கா இவ்வளோ நீளத்தில் இருக்குல்ல சுவிட்ச் பாக்ஸு.
ம் இதே அது.
நான் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டேன், நீளமாக தான் போட்டேன். ஆ இருக்கட்டும், அவ்வளோதான், கிடக்கட்டும், கொஞ்சம்.
ஒரு ஆள்கிட்ட கையில் கொடு.
ம் யார் வாங்குறீங்க முதல்ல? இது யாருக்கு?
மலர்.
ம் வீடியோ தானே?
முடியாதா?
ம்
அவங்களுக்கு
இந்தா கொண்டா
அக்கா அது ஆக்டிவாக இருக்கு.
ஆக்டிவாக தான் இருக்கு.
பயப்பட வேண்டாமா?
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படவே வேண்டாம்.
அக்கா இப்போ இதில் இது போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போய் க்ளீன் பண்ணிடலாம்ல?
ஆ க்ளீன் பண்ணிக்கலாம். பேப்பர் அதிலே கிடக்கட்டும், நல்லது தான்.
ஆ
ம்
சரி போயிட்டு வரேன்.
ம் போயிட்டு வாங்க. போயிட்டு வரவா?
இல்லை மேம்,
ம் நாளைக்கு இஸ்லாம்.
பேசலாம்.
போங்க.